அடுத்த டியூனை சோகத்தை இன்னும் ஹைல கொடுக்குறாரு. உள்மூச்சு வாங்கினேனே, முள் மீது தூங்கினேனே, இல்லாத பாரமெல்லாம் நெஞ்சோடு தாங்கினேனே. அதிர்ச்சியா ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து பக்கு பக்குன்னு இருக்கும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஸ்கூலில் படிக்கிற போது கூட நம்மகிட்ட கொஸ்டின் ஆன்சர் கேட்டால் கூட அப்படிதான், ஐயோ நம்மகிட்ட கேட்டுருவாங்களோ என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பயமாக இருக்கும். சும்மா எ- எதேச்சா நிற்கிற போது வந்து ஒரு தன்னை விரும்பக்கூடிய ஒரு பெண் வந்து டக்குன்னு வந்து காதலை சொல்லிட்டாலும் டக்குன்னு அதே மாதிரி பக்கு பக்குன்னு ஆரம்பிச்சிடும். இவன் போய் வந்து அதே விஷயத்த சொல்ல போனாலும் இவனுக்கு பக்கு பக்குன்னு அடிச்சிடும். அது மாதிரி அவள் சொன்ன வார்த்தை என்னை லப்டப்னு அடிக்க வச்சு மூச்சு வாங்க வச்சிருச்சு. சின்ன முள்ளு குத்துனாலே நம்மள வந்து அவ்வளோ கஷ்டமா இருக்கும். அந்த முள் மீதே படுத்தா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு எனக்கு ஒரு சுமையாக மாறி போச்சு. தேவையில்லாத பாரங்கள்லாம் என் மனசுல வந்து நின்னதுனால அதை தாங்கிட்டு இந்த சங்கீதத்தை பாடிக்கொண்டிருக்கின்றேன். முடிச்சுட்டு நிலாவ நானும் தேடும் வானம் தான். படுத்து தூங்குற, தூக்கம் வரல. வானம் இருட்டு, இருட்டா இருந்தா ஒன்றும் தெரியாது. நிலா வந்துட்டா
வெளிச்சம் வெளிச்சம்.
வெளிச்சம் கிடைக்கும்.
இருளா இருக்கிற என் மனசுல ஒரு நிலவு வந்தா எப்படி பிரகாசமா இருக்குமோ அதே மாதிரி நான் தேடிக்கொண்டு இருக்கின்றேன்.